அனைவருக்கும் வணக்கம். நான் சக்திமலர் பரமசிவன். சிறுகதை திறனாய்வு கருத்துரைக்கு நான் தேர்ந்தெடுத்த சிறுகதை புத்தகம் பார்த்தீங்கன்னா மூக்குத் துறவு. இந்த மூக்குத் துறவு புத்தகத்தின் எழுத்தாளர் கே.பாலமுருகன். இந்த புத்தகத்தின் முதல் பதிப்பு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபது இருபத்தி நான்கு வந்து வெளியிடப்பட்டது. இந்த புத்தகத்தை வந்து மலேசியாவில் வெளிவந்த முதல் அறிவியல் மற்றும் கனவுற புனைவு சிறுகதை தொகுப்புன்னு சொல்லுவாங்க. இந்த புத்தகத்தில் மொத்தம் பன்னிரண்டு சிறுகதை தொகுப்புகள் வந்து இருக்கு. இதை இணைத்தது தான் இந்த மூக்குத் துறவு என்ற ஒரு புத்தகம். இதில் ஒரு சிறுகதையானது மூக்குத் துறவு. இதை பற்றி தான் நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். எழுத்தாளர் கே.பாலமுருகனை பற்றி சொல்லணும்னா அவருடைய முதல் அறிவியல் கனவுற புனைவு தொகுப்பு வந்து இதுன்னு சொல்லுவாங்க. ஈராயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல அறிவியல் புனைகதைகள் மீது தீவிரமான கவனத்தை செலுத்திய அவர் ஈராயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் ஆலி பதி பதிப்ப ஆலி பதிப்பகமும் சுஜாதா அறங்கட்டளையும் இணைந்து நடத்திய அமரர் சுஜாதா நினைவு புனைவு என்ற ஒரு அறிவியல் புனைக்கதை போட்டியில பார்த்தீங்கன்னா ஆசியா பசிபிக் பகுதிக்கான சிறப்பு பரிசை வந்து இவர் வென்றிருக்காரு. அதுலேயும் முக்கியமாக நான் தேர்ந்தெடுத்த மூக்குத்துறவு என்ற ஒரு சிறுகதை ஆறு இணைய இதழ் நடத்திய உலகளாவிய அறிவியல் சிறுகதை போட்டியில எழுத்தாளர் ஜெயமோகனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறந்த பத்து கதைகளில் ஒன்றாகும். மேலும் எழுத்தாளர் கே.பாலமுருகன் கைவண்ணத்தில் மலர்ந்த மூக்குத்துறவு ஒரு மிக சிறந்த டிஸ்டோபியா கதை. டிஸ்டோபியா கதை என்றால் இவற்றை பருவநிலை மற்றும் சூழலியல் புனைவு என்றும் சொல்லலாம். டிஸ்டோபியா கதை இது ஒன்றும் எளிதாக சொல்லணும்னா ஒரு விஷயம் திடீர்னு உலகத்துல நடக்குது, அதனால என்னென்ன மாற்றங்கள் மக்கள் சுத்தியும் அரசாங்கம் மூலயமாவும் என்னென்ன மாற்றங்கள் நடக்குது, அதை மெயினாக பேஸ் பண்ணி தான் இந்த மூக்குத்துறவு என்ற ஒரு சிறுகதை வந்து சித்தரிக்கப்பட்டுள்ளது. அதுலேயும் முக்கியமா இந்த மூக்குத்துறவுல காற்று மாசுபடுகிறது, சுவாசிக்கும் பிரணவாயு குறைகிறது எனும் ஒன்றை வரியை கொண்டே கதையை பின்னி செல்கின்றார் எழுத்தாளர் கே.பாலமுருகன். இந்திய யோகா மரபில் பார்த்தீங்கன்னா மூச்சுக்கும் ஆயுளுக்கும் நேரடி தொடர்பு உள்ளதை வந்து நம்ம அனைவரும் அறிஞ்சிருக்க முடியும். அந்த கூற்றையே எழுத்தாளர் கே.பாலமுருகன் நவீன முறையில இந்த மூக்குத்துறவு என்ற கதையில வந்து பேசியிருக்காரு. டிஸ்டோபியா கதைகள் அரசியல் உள்ளடக்கத்தை கொண்டிருப்பவை, அரசின் வாதத்தை பேசுபவை. இந்த இயல்புகள் பாலமுருகனின் கதைகளில் பொருந்தி வருவதையும் இந்த மூக்குத்துறவு என்ற கதையில நம்ம கண் கூட பார்க்க முடியும். சிறுகதையானது நான் வாசித்த பிறகு எனக்கு ஒரு நிறைய கேள்விகளை எழுப்பின ஒரு சிறுகதை. அதாவது இப்ப நம்ம வாழ்ற காலத்துல நம்மளால எளிதாக வந்து இரண்டு மூக்கையும் பயன்படுத்தி மூச்சு காற்று இழுத்து நம்மளால வந்து சுவாசிக்க முடியுது. ஆனா இந்த டிஸ்டோபியா கதையில பாத்தீங்கன்னா ஒரு இரு நண்பர்கள் ஒரு ஒரு அறையை வந்து பகிர்றாங்க. அந்த உலகம் எப்படி இருக்குன்னா அவங்களால மூச்சு காற்றை இயல்பாகவே இரண்டு மூக்கை பயன்படுத்தி சுவாசிக்க ஒரு சுவாசிக்க முடியாத அளவுக்கான அந்த உலகம் வந்து மாறிடுச்சு. இப்போ நம்மளால எளிதா நம்மளோட காற்று உணர முடியுது, ஆக்சிஜன் நம்மளால சுவாசிக்க முடியுதா, அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம உணர மரம் அசைவதை பார்த்து காற்று நம்ம ஒன்றும் சுத்தி இருக்குன்னு சொல்லி உணர முடியுது. இதுல எனக்கு என்ன கேள்வி வருதுன்னா இந்த விஷயம் எதிர்காலத்துல நடக்கிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குன்றத இந்த சிறுகதை எனக்கு உணர்த்தது. சிறுகதை எப்படி துவங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா இரு நண்பர்கள் முரளி மற்றும் சுரேஷ் என்பதை வந்து ஒரு அறையை பகிர்ந்துக்கிறாங்க. அந்த உலகமே எப்படி இருக்குன்னா உன்னால மூச்சு சுதந்திரமா விட முடியாது, இங்க ஆக்சிஜன் இல்லை, காற்று இல்லை, நீ வந்து ஒரு ஒரு நாளைக்கு இவ்வளவுதான் காற்று மூச்சு விட முடியும், நீ வந்துட்டு காற்றை வந்து சேமிக்கணும், அதனால வந்து நீ ஒரு மூக்கடைப்புன்னு சொல்லி ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியதா இருக்கு. அதாவது ஒரு மூக்கை வந்து உங்களுக்கு அடைச்சிடுவாங்க அந்த ஆப்ரேஷன்ல, ஒரு மூக்கு ஒரு மூச்சு ஒரு மூக்குல மட்டும் தான் உன்னால சுவாசிக்க முடியும், அதுவுமே வந்து சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு, ஒரு நாளைக்கு நீ இவ்வளவுதான் சுவாசிக்க முடியும் என்ற இந்த கதையை மிகவும் நகைச்சுவையாகவும் இந்த சிறுகதையை வந்து எழுத்தாளர் கையாண்டிருக்காரு. இந்த சிறுகதை நகைச்சுவை மிகுதியாக இருந்தாலும், ஏன்னா ஒரு மூக்குனால அந்த விஷயத்தை எடுத்துட்டு போயிருந்தாலும் அறிவியல் சார்ந்து சில விஷயங்கள் நம்மளை சிந்திக்க வைக்கிற மாதிரி இருக்கும். அதாவது நம்ம ஒரு மனிதர்களா இக்காலத்துல வந்து நம்மளோட ஆயுட்காலம் எப்போ வரும்னு நமக்கு தெரியாது. ஆனா வர்றப்ப நம்ம அதை ஏற்றுக்கிட்டு போவோம். ஆனா அந்த அந்த உலகத்துல அந்த டிஸ்டோபியா கதையில பாத்தீங்கன்னா உங்களோட ஆயுட்காலம் ஐம்பது தான். இந்த விதிமுறைகள்லாம் யார் போடுறாங்கன்னா அங்க இருக்கிற அரசாங்கம். அதாவது உனக்கு ஐம்பது வயசு தாண்டிடுச்சுன்னா உன்னை நாங்க சுட்டு கொன்றுவோம், உன்னால உயிர் வாழ முடியாது. அதுக்கு முன்னுக்கு அந்த ஐம்பது காலம் நீ வாழ்ற வ- வரையறைக்குள்ள கூட நீ வந்து ஏதாச்சும் ஒரு விதிமுறையை தவறிட்டா உன்னை வந்து உன்னோட ஆயுட்காலம் குறைஞ்சிக்கிட்டு வரும். எ- எடுத்துக்காட்டுக்கு பாத்தீங்கன்னா மனதில் தங்கும் மழைக்காற்று மூலமா நம்ம உயிர்காற்று விட்டாலுமே சரி, குரல் பேச்சின் வாயிலாக வெளிக்காற்று விட்டாலும் சரி, தும்பல் காற்று விட்டாலுமே சரி, இதுக்கு ஒரு ஒரு தண்டனையா இருக்கு. எடுத்துக்காட்டு இப்ப தும்பல் காற்று வந்து விட்டா அதுக்கு வந்து உடனடி அவசர ஆலோசனைக்கு உள்ளாக்கப்படுவார். அதுவே பாத்தீங்கன்னா குரல் பேச்சு வாயிலாக அப்படி வெளியே அந்த காற்று வெளியானுச்சுன்னா ஆயுளில் ஆறு மாதங்கள் குறைக்கப்படும் சொல்லி ஒரு டேபிளே கொடுக்கப்பட்டுள்ள இந்த ஒரு டேபிளே வந்து இந்த சிறுகதையில கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் வாசிக்கிறப்ப கொஞ்சம் நகைச்சுவையா இருந்தாலுமே அம்மாதிரியான விஷயங்கள் நம்மளுக்கு சிந்திக்க தான் தோணுது. அதாவது ஒரு மனிதனால இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும், மூச்சு விடுறதுல இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கான்னு சொல்லிட்டு அந்த ஒரு கேள்வி தானாகவே நமக்கு வந்து எழ தோன்றுது. இந்த கதையில என்ன இருந்துச்சுன்னா, அதாவது நீ ஒரு மனிதனா இருக்க, உனக்கு வந்து இந்த பேச்சாற்றல் எல்லாமே இருக்கும். ஆனா மனிதனா உனக்கு பாசம், அன்பு, உனக்கு அழுகை இம்மாதிரியான விஷயங்கள்லாம் உணர்வுகள் வந்து இயல்பு. ஆனா ஒரு நாள்ல நீ இரு இருநூறு சொற்கள்ல மட்டும்தான் பேச முடியும். உன்னோட உணர்வுகளை நீ ரொம்ப வெளியாக்குறனா அதுல மூச்சு காற்று வெளியாகும். அதனால அதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் உன்னால பண்ணக்கூடாது. அந்த அதிகாரம் அந்த அரசாங்கம் வந்து இதுவுமே ஒரு விதிமுறையா வந்து இது பண்ணியிருந்தாங்க. இதுவே வந்து ஒரு ஆசிரியரா இருக்கட்டும், ஒரு பொது சேவையில் உள்ள பணிபுரியவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து ஐநூறு சொல், குறைஞ்சபட்சம் ஐநூறு சொற்கள் தான் ஒரு நாள் பேசணும். அதுக்கப்புறம் உங்களால வாய் திறந்து பேச முடியாது. நீங்க கை அசைவுல தான் உங்களோட உரையாடலை நிகழ்த்துற மாதிரி இது. இந்த அசைவுகள் எல்லாம் அரசாங்கம் எப்படி கண்காணிப்பாங்கன்னா, அந்த மூக்கடைப்புன்றது ஒரு ஆப்ரேஷன் செய்வாங்கல்ல, அந்த ஆப்ரேஷன் செய்யறப்பவே அவங்களுக்கு வந்து ஒரு அவங்கள வந்து கண்காணிக்கின்ற மாரி ஒரு இதை வந்து சிப் வந்து அவங்களுக்குள்ள வச்சிருவாங்க. ஸோ அப்போ ஒரு மனிதனா அந்த உலகத்துல நீ எவ்வளவு மூச்சு காற்று விடுற, நீ ஒரு நாள் எவ்வளவு பேசுற, உன்னோட ஆயுள் காலம் குறையிறது, உன்னோட தண்டனைகள் அந்த ஒவ்வொன்றும் பார்த்து குறைக்கிறது எல்லாமே அந்த கண்காணிப்பு மூலம் அரசாங்கம் அறிஞ்சு உன்னோட குறைச்சிக்கிட்டே வருவாங்க. காற்று இல்லாத ஒரு உலகம், ஆக்சிஜன் இல்லாத ஒரு உலகம் எப்படி இருக்குன்னு யோசிக்க வச்சது இந்த கதை தான். அதாவது இப்ப நம்ம வாழ்ற வாழ்க்கையில நல்லா சுவாசிக்க முடியும், ஆக்சிஜன் காற்று இந்த மரம் அசைவதெல்லாம் வச்சு நம்ம கண்டுக்க முடியும். ஸோ பச்சை பசேன்னு இருக்கிற அந்த மரங்கள் இவை அனைத்தும் வச்சு. ஆனா அந்த ஒரு உலகத்துல மூக்குத்துறவு என்ற அந்த டிஸ்டோபியா கதையில பாத்தீங்கன்னா கருமையான நிலம், எதுவுமே அந்த மரங்கள் எதுவுமே இல்லாம வெறிச்சோடியான நிலங்கள். அதுலயும் பாத்தீங்கன்னா அங்கங்க வந்து அந்தந்த இடத்துல வந்து ஆஹ் ஒரு ஒரு நூறு மீட்டருக்கு ஒரு இடத்துல வந்து பொது சுவாச கலன்னு சொல்லி ஒண்ணு வைப்பாங்க அரசாங்கம். அந்த பொது சுவாச கலன் பாத்தீங்கன்னா ஒருவர், அதாவது ஒரு பொதுமக்கள் ஒருவர் வந்து ஐந்து முறை மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அதாவது ஐந்து முறை வந்து அவரோட கணக்குல அந்த ஆயுள் காலில் வந்து வந்துருச்சுன்னா இரண்டு மாதங்கள் வந்து கழிக்கப்படுவாங்க. அதாவது ஐம்பது வயசு தான் இருக்கு ஒரு மனுஷன் வாழ்றதுக்கு அந்த உலகத்துல. அதுலயும் இந்த மாதிரி சுவாச கலன் நம்ம பயன்படுத்த மூச்சு விட முடியாம சில பேர் திணறுது, இம்மாதிரியான விஷயங்கள் அந்த அந்த உலகத்துல வந்து நடக்கிறத வந்து பழகிக்கிட்டே வராங்க. ஏன்னா ஆக்சிஜன் சுவாச காற்று வந்து அங்க இல்லாத ஒரு பட்சத்துல. சரி, இந்த மாதிரியான விதிமுறைகள் ஒரு சைடு இருக்கிறதுக்கு அதையும் தவிர்த்து அந்த நாட்டுல இருக்கிற பள்ளிக்கூடங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மகிழ்ச்சி, உடல் பயிற்சி, அன்புடைமை, உயிரை நேசித்தல் இம்மாதிரியான விஷயங்களை நீக்கி அதாவது அமைதி, சாந்தம், தியானம், பொறுமை, நாட்டை நேசித்தல், தியாக மனப்பான்மை இவற்றை அங்க இருக்கிற பள்ளி மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அதாவது ஏன்னா அந்த பள்ளி மாணவர்களும் அந்த நாட்டுல வாழ்றதுனால அவங்களுக்குமே ஒரு காலம் வரையில ஐம்பது வயது வரைக்கும் தான் அவங்களோட ஆஹ் கால ஆயுள். ஸோ அதை முடிஞ்சுட்டு அவங்களே சுட்டு கொன்றுவாங்க. நம்ம சொல்லியிருந்த மாதிரி முரளியும் சுரேஷும் ஒரே அறையில் இருக்கிறதுனால சுரேஷ் தான் கதை மாந்தர் இந்த கதையை நகர்த்தி சென்றுட்டு இருக்காரு. ஸோ முரளியோட முரளிக்கு வந்து ஒரு மாதத்துக்கு முன்னுக்கே அவருக்கு அந்த மூக்கடைப்பு அந்த ஒரு சிகிச்சை நடந்தனால ஆஹ் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அங்க வாழும் மக்கள் எப்படி போயிட்டாங்கன்னா அந்த மூக்கடைப்பு அந்த சிகிச்சையை ஒரு குல வழிபாடா குல வழிபாடா வந்து கருத ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு வந்து மூக்கடைப்பு விழா என்று சொல்லி இந்த ஒரு சிச்சுவேஷன்ல லைக் இந்தியர்களோட மனப்பக்குவம், அதாவது அவங்க என்னதான் ஒரு சூழல் இருந்தாலுமே என்னதான் ஒரு டிஸ்டர்பியான ஒரு விஷயம் நடந்திருந்தாலுமே இந்த சடங்கு சம்பிரதாயம் இந்த மாதிரி விஷயத்த வெளி இன்னும் வந்து பின்பற்றிட்டு இருக்காங்க. அதை மூக்கடைப்பு விழாவா கொண்டு அந்த மூக்கு மேல அந்த மூக்கடைத்த அந்த மூக்கு மேல மஞ்சள், குங்குமம், திருநீர் பூசி வந்து அது அதை வந்து ஒரு வழிபாடா வந்து கருதுறது பார்த்தா அது ஒரு நகைச்சுவை கூற்றா தான் இருக்கு. அதுலயும் இன்னொரு ஒரு விஷயம், இந்த கதை முடிவு அப்போ எனக்கு ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்குது இருந்துச்சுன்னா, ஜேம்ஸ்னு ஒருத்தர், அவருமே பார்த்தீங்கன்னா இன்னொரு அரை நண்பன். அவர் வந்துட்டு அந்த அவருக்கு வந்து ஒரு விஷயத்து வெளியே வந்து தெரிய வருது. அதாவது அவங்களோட அம்மா அப்பா நாளைக்கு ஐம்பது வயசு அவங்களுக்கு நிறைவாகுது. ஸோ நாளைக்கு அவங்கள சுற்றுவாங்க, அரசாங்கம் சுற்றுவோம். ஏன்னா ஐம்பது வயசு வரைக்கும் தான் அந்த நாட்டில் வந்து ஒரு மனிதன் உயிர் வாழ முடியும் அவனோட இது. ஏன்னா சுவாசிக்க வந்து நிறைய பேர் இன்னும் சுவாசிக்கணும். ஸோ ஒரு ஆள் இவ்வளோ தான் வாழ முடியும்னு சொல்லி ஐம்பது வயசு வந்துருக்கான். அப்போ அந்த விஷயம் வந்து ஜேம்ஸுக்கு விஷயம் வருது. அதாவது உங்க அம்மா அப்பா நாளைக்கு இறக்க போறாங்க, அவங்க சுட்டு கொல்ல போறாங்க அப்படின்ட்டு. ஜேம்ஸ்னாலுமே அவனோட உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலை. ஏன்னா ஒரு நாளைக்கு இரநூறு தான் இரநூறு சொற்கள் தான் பேச முடியும், அவனால அழுக முடியாது. இது அனைத்துமே வந்து கண்காணிச்சிட்டு இருப்பாங்க அரசாங்கம். ஏன்னா அவனோட ஆயுள் காலம் குறைய. இது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவனால இதை பொறுக்க முடியாம இது என்னதான் வாழ்க்கை, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அவன் இருக்குன்னு சொல்லி கத்தி அலறி அவனே தற்கொலை பண்ணிக்கிறான் அந்த இடத்துல. அதாவது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில சுரேஷ் என்பவர், இந்த கதையை நடத்திட்டு போற சுரேஷ் என்பவர் என்ன மாதிரி சிந்தித்தாரு என்றுதான் இந்த கதையோட முடிவா இருக்கு. அவர் என்ன நினைச்சாருன்னா, அப்பாடா இன்னும் நான் உயிர் வாழ்றதுக்கு எனக்கு இன்னும் கொஞ்சம் காத்து கிடைச்சிருக்கு. அதாவது அவரோட நண்பன் இறந்தது கூட கவலைப்படாம அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் எப்படி நினைக்கிறான், அவன் உயிரை துறந்தது கூட கவலை இல்லாம இன்னும் எனக்கு உயிர் வாழ கொஞ்சம் காத்து இருக்குன்னு சொல்லி இந்த கதை முடியுது. இறுதியாக இந்த கதையின் வழி நான் வந்து சில என்னை நிறைய கேள்வி கேட்க வச்சது, சில படிப்பினைகளும் நான் எடுத்துக்கிட்டு என்னால் உணர முடிஞ்சது. வந்து டிஸ்டோபியா என்பது வந்து புதிதாக இருந்துச்சு எனக்கு இந்த கதையை படிச்சப்ப. ஏன்னா இதுக்கு முன்னுக்கு நான் அறிவியல் சார்ந்த புத்தகங்கள் படிக்காதனால எனக்கு அதோட விஷயங்கள் தெரியல. ஆனால் டிஸ்டோபியான்றப்ப ஒரு விஷயம் நடக்கிறப்ப இதனால என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது, அதாவது இப்போ எடுத்துக்காட்டுக்கு கோவிட் நைன்டீன் வந்தப்ப நம்ம எதிர்பார்க்கல நம்மளை வந்துட்டு இந்த மாதிரி பிகேபி ஒன்று நடக்கும், நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும். அதே மாதிரி தான் இந்த கதையில மூச்சு காற்றுனால சுவாசிக்க ஆக்சிஜன் இல்லாதனால ஏற்படுறனால அங்க இருக்கிற அரசாங்கம் என்ன மாதிரி விதிமுறைகள் போடுறாங்க, அங்க வாழும் மக்கள்கள் என்ன மாதிரி சிக்கல் எதிர்நோக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்தை இக்கதை வந்து எனக்கு உணர்த்தினது. மேலும் இரண்டாவதா பார்த்தீங்கன்னா மக்களுடைய அவலம், அதாவது அங்க பிரச்சனைகள் இருக்கு, ஆனா அந்த அவலத்தை எப்படி நகைச்சுவையா எழுத்தாளர் கையாண்டிருக்காருன்னு சொல்லி அதை என்னால புரிஞ்சுக்க முடியும். அதாவது எடுத்துக்காட்டுக்கு மூக்கடைப்பு விழான்னு சொல்லி, ஏன்னா இந்தியர்கள் என்னதான் ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல இருந்தாலுமே அந்த விழா, அந்த மாதிரி ஒரு விழா, அந்த மாதிரி வந்துட்டு மூக்கடைப்பது கூட ஒரு விழாவா செஞ்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் பூசி வழிபடுறது, என்ன ஒரு சுச்சுவேஷன்லையும் இந்தியர்களோட அந்த ஒரு பழக்க வழக்கம் சடங்கு சம்பிரதாயம் வந்து பின்பற்றாங்க அப்படின்னு சொல்ற ஒரு விஷயத்தையும் நகைச்சுவையா கண்டாங்க கையாண்டதை என்னால உணர முடிஞ்சது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, அந்த நாட்டுல சுவாசிக்க முடியாது, மூச்சு காற்றும் குறைவாக தான் விடணும், அதுக்குன்னு சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. இது எல்லாமே அரசாங்கம் செஞ்சு கண்காணிச்சுக்கிட்டு வராங்க ஒரு ஒரு மனிதனோட வாழ்க்கையும். அப்படி இருக்கிறப்ப அந்த இடத்துல ஒரு அரசாங்கம் நடத்துவங்களே ஒரு மனிதனா இருந்தாலும் மனிதநேயம் எவ்வளவு குறைஞ்ச குறைஞ்ச ஒரு சூழ்நிலையை அந்த கதையின் வழி உணர முடியுது. ஏன்னா அரசாங்கம் தான் அந்த விதிமுறைகளை இது பண்றாங்க. ஐம்பது வயது வரைக்கும் வாழணும், அப்ப ஐம்பது வயதுக்கு அப்புறம் அவங்கள சுட்டு கொன்றுவாங்க. சுட்டு கொல்றப்ப ஒரு மனிதனை தானே இன்னொரு மனிதன் சுட்டு கொல்றாங்க. அந்த இடத்துல மனிதநேயம் ஒரு மூச்சு காற்றுக்காக, ஒரு ஆக்சிஜனுக்காக அந்த தேவை வர்றப்ப அடுத்தவனுக்கு வழி உண்டுன்னு சொல்லி அதை இறக்க கொல்றது கூடவே அந்த ஒரு சைக்காலஜி, மனிதர்களோட சைக்காலஜி இந்த கதையின் மூலம் உணர முடிஞ்சது. அன்புன்ற ஒரு விஷயம் வந்து நமக்கு மே நமக்கு வேணும்னா நம்ம பேசுற மொழி, நம்ம செய்கிற செயல் அந்த மாதிரி. ஆனா அந்த நாட்டுல அன்பு என்றது பார்த்தீங்கன்னா மூக்கு நீவி விடுறதுலையும் காத்து இருக்கு, ஒரு நண்பனை போய் யாரெல்லாம் தடுமாறுறாங்களோ அவங்க கிட்ட மூச்சு விட முடியாம அவங்கள போய் தட்டி கொடுத்து காத்து இருக்கு உன்னால முடியும் ஓ அந்த மாதிரி சொல்ற வார்த்தைகள் அப்ப அந்த நாட்டுல வந்து ஒரு அன்பு சொல்லாவும் ஒரு அது வந்து நம்ம வந்து கடைபிடிக்க வேண்டிய ஒன்றாகவுமே மாறினது. இந்த மாரி சூழ்நிலை மாறுறப்ப இந்த மாரி விஷயங்கள் வர்றது வந்து அது வந்து அதுவுமே வந்து அந்த உளவியல் ரீதியாக வந்து அறிய முடிகிறது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, இந்த பள்ளிகள்ல அங்க இருக்கிற பள்ளிகள்ல எதை முதன்மை வலியுறுத்துறாங்கன்னா, நீ அமைதியா இருக்கணும், மூச்சு விடக்கூடாது, அதாவது இக்கால நம்ம வாழ்கிற வாழ்க்கையில மூச்சு நிறைய விடணும், உடற்பயிற்சி செய்யணும், ஆஹ் திறமைகளை வளர்த்துக்கணும் அப்படின்னா. ஆனா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, ஒரு டிஸ்டோபியா அந்த அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து உருவாயிருச்சுன்னா எப்படி வந்து அதுக்கேற்ற மாதிரி மாத்துறாங்க. அதாவது இப்போ நீங்க வந்து ஆஹ் தியாக மனப்பான்மை வேணும், நாட்டுக்காக நீங்க பற்று கொடுக்கணும், உங்க மூக்கை வந்து நாட்டுக்காக நீங்க கொடுக்கணும், ஆஹ் நீங்க ரொம்ப ஒரு நாளைக்கு சுவாசிக்க கூடாது, இவ்வளவுதான் சுவாசிக்கணும் என்று பிள்ளைங்களுக்கு சிறு வயதிலிருந்து சொல்லிக் கொடுக்குறப்ப அவங்களோட மனப்பக்குவம் எப்படி எப்படி இருக்கும்? அதாவது ஐம்பது வயசு வரைக்கும் தான் வாழ போறோம்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே தெரியாது சிறு வயதுல. அந்த ஒரு கேள்வி எனக்குள்ளே தோன்றுது. இறுதியா இந்த கதையோட சிறுகதையோட முடிவு தான் எனக்கு ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்குனுச்சு. அதாவது எல்லாருமே அந்த கஷ்டத்துல தான் இருக்காங்க, எல்லாருக்குமே மூச்சு காற்று விடுறதுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் இருக்கு, இப்படிதான் விடணும், ஒரு நாளைக்கு இவ்வளவுதான் விடணும், இவ்வளவுதான் பேச முடியும், இந்தந்த வெளியில தான் மூச்சு விட முடியும் அப்படின்னு. ஆனா என்னதான் ஒரு மனிதன் நம்ம இருக்கிற அந்த மனிதாவி ஹியூமனிட்டி மனிதாபியல் வந்து எவ்வளவு குறைஞ்சிருச்சு என்றதை வந்து இந்த கதையை முடிவை தெரிஞ்சுக்க முடிச்சு. அதாவது என்னதான் அவங்க அம்மா அப்பா இறந்துட்டாங்க, இறக்க போறாங்க, நாளைக்கு இறக்க போறான்னு தெரிஞ்சு அவரோட ஜேம்ஸ்ன்ற நண்பர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாலுமே ஆஹ் சுரேஷ் என்றவர் வந்து என்ன பண்ணாருன்னா அந்த நேரத்துல அப்பாடா எனக்கு இன்னும் ஒரு கொஞ்சம் இடம் இருக்கு, மூச்சு காற்றை நான் நல்லா இழுத்து விடுறதுக்கு அப்படின்னு சொல்லி அந்த நேரத்துல என்னால உணர முடியுது. அதாவது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை என்னவா நினைக்கின்றான் அப்படின்ட்டுன்னு. இந்த சிறுகதையை நான் படிச்சு முடிக்கிறப்ப எனக்கு ஒண்ணுதான் தோணுச்சு. அதாவது இந்த மாரி விஷயம், இந்த மாரி ஒரு சூழல் டிஸ்டோபியா நம்மள நம்மளுக்கிட்ட நடக்கிறதுக்கும் ரொம்ப காலம் இல்லை. அதாவது இது நம்மளுக்கும் நடக்க வாய்ப்பு இருக்கு ஃபியூச்சர்ல, இம்மாதிரியான விஷயங்கள் நமக்கு கூட தான் நடக்கும். இந்த மாதிரி மூக்கடைப்பு ஒண்ணு, மூக்கு சுவாசிக்க பிரச்சனை வந்துச்சா நம்மளுக்குமே நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னோட மூச்சு காற்று நல்லா சுவாசிக்க எனக்கு அந்த டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தோஷமும் பயமாகவும் இருந்த ஒரு சிறுகதை நான் வாசித்த சிறுகதை மூக்குத்துறவு என்ற சிறுகதை. எழுத்தாளர் மிகவும் அருமையாக வந்து இதை கையாண்டிருக்காரு. நன்றி, வணக்கம்.